யா, இதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. பால் வந்து நைட்டு சாப்பிட்டு படுக்கும்போது கொஞ்சம் டீப் ஸ்லீப் போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்லீப் பேட்டர்ன் ப்ராப்பராக இருக்கும்போது நமக்கு குரட்டை வர சவுண்ட் வந்து குறையும். தென் மஞ்சள்ல பால் கலந்து நைட்டு படுக்கும்போது சளி தொந்தரவுனால, சளினால நமக்கு வந்து மூச்சுக்குழாய் சுருங்குறதுனால வர குரட்டை ஒலி வந்து மஞ்சள்ல பால் போட்டு சாப்பிட்டு படுக்கும்போது இந்த குரட்டை வர்றது இருக்காது. இந்த ரெண்டு ரீசன்னால இருக்கும்போது இது சால்வ் ஆகும்.
ஓகே. அதை தாண்டி இப்போ வந்து இந்த நீங்க சொல்ற மாதிரி சளி இல்லாம இப்போ சில பேர் சொல்லுவாங்க குண்டா இருந்தா வந்து கொரட்டை வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இருக்கா?
யா, ஒரு நம்ம ஒபீஸாக இருக்காங்க அப்படின்னா பாடியில் இருக்க மசில்ஸ் எல்லாமே எப்படி நமக்கு கழுத்தை சுற்றி இருக்கிறது, நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸ்லையும் ஃபேட் டெபாசிஷன் ஜாஸ்தி இருக்கும். ஸோ நம்ம விண்ட் பைப்பை சுற்றி இருக்கிற ஃபேட் டெபாசிஷனும் ஜாஸ்தி ஆகிட்டு அந்த விண்ட் பைப்பை வந்து கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணும்போது ப்ளஸ் வந்து மசில்ஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ளாசிடாக, ஃபேட்டாக இருக்கவங்களுக்கே வந்து மசில் மாஸ் கம்மியாக இருக்கும், ஃபேட் டெபாசிஷன் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அந்த பேலட்டை சுற்றி இருக்கிற ஃபேட் அது எல்லாமே வந்து அந்த விண்ட் பைப்பை கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுனால நமக்கு வந்து குரட்டை சத்தம் அதிகமாக வருது.